மேஷ ராசிக்காரர்களே, இன்று உங்கள் ஆற்றல் மிகுந்த நாள். வேலை சிறப்பாக முடியும். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். நண்பர்களுடன் நல்ல நேரம் கழிக்கும். நிதி நிலை சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத செலவுகளை தவிர்க்கவும். ரிஷப ராசிக்காரர்களே, இன்று அமைதியான நாள். குடும்பத்துடன் நல்ல நேரம் கழிக்கலாம். நிதி நிலையில் வளர்ச்சி காணலாம். உடல் நலத்தில் கவனம் தேவை. புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். சகிப்புத்தன்மையுடன் இருங்கள். மிதுன ராசிக்காரர்களே, இன்று புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். உங்கள் தொடர்பு திறன் சிறப்பாக பயன்படும். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். நிதி நிலையில் சிறிய வளர்ச்சி உண்டு. தன்னம்பிக்கையுடன் இருங்கள். கடக ராசிக்காரர்களே, இன்று குடும்ப விஷயங்களில் கவனம் தேவை. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும். வேலையில் முன்னேற்றம் காணலாம். நிதி நிலை சீராக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். சிம்ம ராசிக்காரர்களே, இன்று உங்கள் தலைமை பண்பு வெளிப்படும். வேலையில் சாதனை புரியலாம். நிதி நிலை சிறப்பாக இருக்கும். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். அடுத்தவர்களிடம் சகிப்புத்தன்மை காட்டுங்கள். கன்னி ராசிக்காரர்களே, இன்று ஒழுங்கமைப்பு முக்கியம். வேலையில் சிறு தடைகள் வரலாம். அமைதியாக கையாளுங்கள். நிதி நிலையில் கவனம் தேவை. உடல்நலம் சிறப்பாக இருக்கும். நேர்மறையாக இருங்கள். துலாம் ராசிக்காரர்களே, இன்று சமநிலையை காப்பாற்றுங்கள். தொடர்பு விஷயங்களில் கவனம் தேவை. நிதி நிலை சீராக இருக்கும். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். ஒருங்கிணைந்து செயல்படுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களே, இன்று உங்கள் உள் ஆற்றலை பயன்படுத்துங்கள். வேலையில் முன்னேற்றம் காணலாம். நிதி நிலையில் வளர்ச்சி உண்டு. உடல் நலத்தில் கவனம் தேவை. தீவிரமாக இருங்கள். தனுசு ராசிக்காரர்களே, இன்று புதிய அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். வேலையில் சுறுசுறுப்பாக இருங்கள். நிதி நிலை சிறப்பாக இருக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். நேர்மையாக இருங்கள். மகர ராசிக்காரர்களே, இன்று உங்கள் கடின உழைப்புக்கு பலன் காணலாம். வேலையில் முன்னேற்றம் உண்டு. நிதி நிலை சீராக இருக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். தயாரிப்புடன் இருங்கள். கும்ப ராசிக்காரர்களே, இன்று நண்பர்களுடன் நல்ல நேரம் கழிக்கும். வேலையில் புதிய வாய்ப்புகள் வரலாம். நிதி நிலை சிறப்பாக இருக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. உற்சாகமாக இருங்கள். மீன ராசிக்காரர்களே, இன்று உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்தவும். வேலையில் முன்னேற்றம் காணலாம். நிதி நிலை சீராக இருக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. அமைதியா இருங்கள்.